இந்த ஆண்டின் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அறந்தாங்கி புகழ் விளானூர் பாம்பணி அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் நெல், சேவல் போன்றவற்றை நேர்த்தி கடனாக செலுத்தி சுவாமி தரிசனம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா விளானூர் கிராமத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கும் அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஸ்ரீ பாம்பானி அம்மன் இந்த வருடத்தின் முதல் ஆடி வெள்ளிக்கிழமையான இன்று பாம்பணி அம்மனின் திருக்கோவிலுக்கு சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் மற்றும் ஆன்மீக மெய்யன்பர்கள் வருகை தந்தனர். மேலும் இந்த அம்மனை மனம் உருகி வேண்டிக் கொண்டால் பாம்பு மற்றும் விஷப்பூச்சிகள் போன்ற விஷ சந்துக்கள் தங்கள் வீட்டு பகுதிகளுக்கு வரவே வராது என்ற நம்பிக்கை பக்த கோடி பொதுமக்களிடம் திரளாக உள்ளது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பக்த கோடி பெருமக்கள் நேர்த்தி கடனாக வேண்டிக் கொண்ட சேவல் மற்றும் நெல் போன்றவற்றை கோவிலின் புனித நீர் தெளித்து கோவிலை சுற்றி வந்து செலுத்தினர். திருக்கோவிலுக்கு அருகாமையில் மரத்தில் மஞ்சள் கயிறு கட்டினால் உடனடியாக திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். அதேபோல் அந்த திருக்கோவிலுக்கு அருகாமையில் நெய் விளக்கு இட்டு சுவாமி தரிசனம் செய்கின்றனர். இத்திருக்கோவிலின் அறக்காவல் குழு பக்தர்களுக்கு பாம்பானி அம்மனின் அபிஷேக தீர்த்தம் மற்றும் விபூதி குங்குமம் போன்றவை அடங்கிய பொருட்களை மஞ்சள் பையில் வைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகின்றனர். இத்திருக்கோவிலுக்கு பாத்தியப்பட்ட பரம்பரை அறக்காவலர் குழு தலைவர் ஏகாம்பரம் தலைமையில் திருக்கோவிலின் திருப்பணிகள் விமர்சையாக நடப்பதாக அங்கு வரும் பக்தர்கள் கூறுகின்றனர்.
உங்களுக்கு ஆகாது. இந்தா மணி. ஆ ஆ ஆ இந்த போங்க போங்க.